பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் போட்டியிட்ட கனிமொழி எம்பி மீண்டும் வெற்றி பெற்றார். இதற்கிடையே கனிமொழி பாஜகவிற்கு வந்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வது பற்றி பரிசீலிப்பதாக அண்ணாமலை கூறினார். இந்த கருத்துக்கு கனிமொழி, திமுக தான் எனக்கு தெரிந்த இயக்கம், என்னை இங்கிருந்து யாரும் எதுக்காகவும் அசைக்க முடியாது, அதை தாண்டி அவர்கள் கட்சியை வளர்ப்பது என்னுடைய வேலை இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஆவின் பால் பாக்கெட்டுகள் உற்பத்தி இல்லாத காரணத்தால் பால் கொண்டு செல்லும் வாகனங்கள் மாதவரம் பால் பண்ணை வளாகத்திற்குள்ளேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வெளி மாவட்டங்களிலிருந்து வரவேண்டிய தினசரி பால் வரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆவின் பால் விநியோகம் முற்றிலும் முடங்கியது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதிய அரசு வருகிற 9ஆம் தேதி பதவியேற்க உள்ளது. இந்த விழாவுக்கு தொழிலாளர்கள், மத்திய அரசு திட்டங்களில் பலன் பெறுவோர், ரயில்வே ஊழியர்கள், விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்கள், கலைஞர்கள் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தலைவர்கள் பாஜக அரசு மீது 40% கமிஷன் குற்றச்சாட்டை கூறினர். இந்த விவகாரத்தில் ராகுல்காந்தி, முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் ஆகியோர் மீது பெங்களூரு மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் ஆஜராவதற்காக ராகுல்காந்தி பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் வந்தடைந்தார். பிரெஞ்சு தலைநகர் இத்தாலியில் சொகுசு கப்பலில் கடந்த மே 29ஆம் தேதி முதல் 4 நாட்களுக்கு ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்டின் இரண்டாவது ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டம் ஆடம்பரமாக நடைபெற்றது. இதனால் சுற்றுலா பயணிகள் வரவும் உள்ளூர் மக்கள் நுழையவும் தடை செய்யப்பட்டது. இதனால் இத்தாலியில் உள்ளூர் வியாபாரம் பாதிக்கப்பட்டது. பணத்தால் அனைத்தையும் வாங்கி மற்றவர்களை வரவிடாமல் செய்வது நியாயமானது அல்ல என சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் வாசிகளும் அபிப்பிராயப்படுகின்றனர். கிரீன்லாந்தில் உள்ள பனிமூடிய ஆர்டிக் பிரதேசத்தில் ராட்சச வைரசுகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது 1981 முதல் முறையாக கடலுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ராட்சச வைரசுகள் 2.5 மைக்ரோமீட்டர்கள் என்ற அளவில் பாக்டீரியாவை விட பெரிதாக உள்ளன. இவை மனித கண்களால் மட்டுமின்றி சிறிய வகை மைக்ரோஸ்கோப்பினாலும் பார்க்க முடியாதவை ஆகும். இந்த வைரசுகளால் நன்மையை விளையும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இந்திய கால்பந்து அணியின் கேப்டன் சுனில் சேத்ரி சர்வதேச போட்டியிலிருந்து நேற்று ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற சுனில் சேத்ரிக்கு கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 11வது போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா அணிகள் மோதின. இந்த போட்டி சமனில் முடிந்தது. சூப்பர் ஓவரில் அமெரிக்கா அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு 18 ரன்கள் எடுத்தது. 19 ரன்களை துரத்திய பாகிஸ்தான் அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு 13 ரன்களையே எடுத்தது. இதன் மூலம் அமெரிக்கா 5 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.